அந்த மாதிரி வேர் விழுந்துட்டா அது வேர் விழுந்தானே நம்ம வேர் விழுந்தனால நாங்கள் இருக்கிற அது கணக்கு.
ம்.
இவ்வளோ வரைக்கும் எப்படிடா பிடுங்குவீங்க?
<laughs> வேர் மேலே பிடுங்குறேன்.
இந்த
ஆனால் போதும், ஒரு கன்று போதும்.
ஒரு ரெண்டு ஒரு
அனுபவம்யா. நீங்கள் தான் சொல்லணும்.
ஐயா, நீ வந்து நீ சொல்கிற மாதிரி ஐம்பது ஆழம் வெட்டு, நல்லா அகலத்தில் வெட்டு, இம்புட்டு மண்ணு போடு, ஆற்று மண்ணை இம்புட்டு போட்டு விட்டு வை, தண்ணி ஊற்றிக்கிட்டே அதை விட்டுக்கிட்டே இரு.
ம். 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 ம்.
எப்போ இருக்கும் விட்டுக்கிட்டே இரு.
ம்.
விட்ட உடனே கன்று குருத்து அடிச்சிடும்.
ம்.
அஞ்சு வருஷம், இப்போ இந்த வருஷம் எந்த வருஷம்?
இருபத்தி அஞ்சு.
ஆ, அந்த அஞ்சு வருஷத்தில் அஞ்சு வருஷத்தில் காய்க்கும் இந்த மரம்.
முப்பதில் வந்துடும்.
யாரும் சொல்லியா ஒரு சொல்லி காசு கையில் கொடுத்து வாங்கிறாது.
ம்.
என்ன
வாங்க மாட்டேன்.
சொல்லுவாங்கடா. இப்போ இப்போ என் மகன் சொல்லிடுச்சு, ஒரு வருடத்துக்கு கன்று வச்சுருக்கேன் காய்க்கும், உலகம் பூரா சொல்லிட்டாங்க.
வாங்க மாட்டேயா? ம்.
அவன்கிட்ட நான் கேட்டேன், ஏன்டா இதை எப்போ வச்சது? இப்போ இப்போ அது வந்து முளைச்சி வந்து போட்டு மூணு மாதம் ஆச்சு.
ம்.
மூணு நாலு மாதத்துக்கு அஞ்சு மாதத்துக்கு வந்துச்சு. இப்போ அஞ்சு மாதத்துக்கு வந்து மூணு மாதம் சென்று முளைச்சி அஞ்சு மாதம் சென்று கொண்டு வந்து ஆறு மாதம் சென்று வச்சு ஒரு வருஷம் வச்சா ஒரு வருஷம் எனக்கு முடிஞ்சிருது கன்று வைக்க.
ம்.
ஒரு அந்தபடி அப்போ கேட்கல, ஒரு வருஷம்.